வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து நாட்டு தக்காளி சீசன் நிறைய கிடைக்கிது. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம எப்பவும் சேர்க்குற தக்காளி மாதிரி இல்லை, இது ரெண்டு மூணு சேர்த்தாலே நல்லா புளிப்பு இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி மசாலா எல்லாமே வறுத்து அரைக்கிற வத்த குழம்பு தான் வைக்க போகிறேன். மல்லி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி அதோடையே புளியும் சேர்த்துடணும். நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், கடுகு, அதோடையே சுண்ட வத்தல் சேர்த்து வறுத்துக்கணும். நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அரைக்கிற மசாலா வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து வீடியோ போடுறேன். இந்த குழம்புக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா அரைக்கீரை கடையில் தான் செஞ்சுருக்கேன். கீரையை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கணும். அதோடையே சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். கீரை பாதி வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற விட்டுட்டு உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சி நம்ம எடுத்து வச்சிடணும். இந்த கீரை கடையலுக்கு ஜீரகமெல்லாம் சேர்க்கலை, இப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தாளிச்சிட்டு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த குழம்போட சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா சவுச்சவும் கேரட்டும் போட்டு பொரியல் தான் செஞ்சுருக்கேன். அந்த பொரியலுக்கும் கீரைக்கும் சேர்த்தே இப்போ நான் வதக்கிட போகிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வெடித்த உடனே பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டு பாதியை வந்து நான் சவுச்சவு பொரியலுக்கு சேர்க்க போகிறேன். மீதியை வந்து கீரையில் கலந்து வச்சிட போகிறேன். இந்த சவுச்சவு பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கலை. காய்கறியை நறுக்கிட்டு அது கூடயே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து இறக்கிட்டோம்னா இது ஒரு பொரியல் தயாராயிரும். இந்த சவுச்சவு கேரட் பொரியல் பார்த்திங்கன்னா இந்த குழம்போட சாப்பிட சூப்பராக இருக்கும். கீரைக்கு வந்து நம்ம தாளிக்காமல் வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டா போதும். இந்த கீரை சின்ன வெங்காயம் உளுந்தம்பருப்போடு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் ஏற்கனவே இந்த ரெசிபி போட்டிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் ஃப்ரெண்ட்ஸ். இதோடையும் நான் தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த காம்பினேஷன் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வத்த குழம்புக்கு இந்த மாதிரி வறுத்து அரைச்சி வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சைடிஷாக இந்த கீரை மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.